வணக்கம் நண்பர்களே. 3 லட்சம் அமெரிக்கர்கள் வெடிக்க தயாராக கொண்டிருக்கும் எரிமலைக்கு பக்கத்தில் இருக்கின்றார்கள். இதனால் அவர்களை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று தற்பொழுது அவசர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 70க்கும் மேற்பட்ட 73 நிலநடுக்கங்கள், பூமி அதிர்ச்சிகள் இந்த எரிமலையை தாக்கியிருக்கின்றன. மிகப்பெரிய அழிவாக இது இருக்க போகிறது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் புவியியல் ஆய்வாளர்கள். சரி, அலாஸ்காவை பற்றி சிறிது பார்த்துவிட்டு தொடர்ந்து இந்த எரிமலை வெடிப்பு, அதிலிருந்து மக்கள் வெளியேற்றம், விமான போக்குவரத்து தடை என்பன போன்ற இடம்பெற இருக்கின்றன. மிகப்பெரிய சொத்து அழிவுகள் ஏற்படக்கூடிய ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறது அமெரிக்கா. அலாஸ்கா அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள முக்கிய மாநிலம். அமெரிக்காவின் இயற்கை வளங்களுக்காக இது பெரும் முக்கியத்துவம் உடையதாக இருக்கிறது. இந்த இடம் முழுவதும் இயற்கை வளங்கள் நிறைந்திருக்கின்றன. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அலாஸ்கா ரஷ்யாவின் பகுதியாக இருந்தது என்பது ஆச்சரியமான விஷயம்தான். 1867ஆம் ஆண்டு ரஷ்யா அலாஸ்காவை அமெரிக்காவுக்கு விற்க தீர்மானித்தது. இதன் மூலம் அமெரிக்க அரசாங்கம் அப்பொழுது மிகவும் குறைந்த தொகையாக 7.2 மில்லியன் டாலர்கள் தான் அலாஸ்காவுக்கு பெறுமதியாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில் அந்த நிலத்தை அலாஸ்காவை அமெரிக்கா வாங்கியது. இந்த ஒப்பந்தத்துக்கு பெயர் த அலாஸ்கா பர்ச்சேஸ் என்ற பெயரில் இன்றும் அறியப்படுகிறது. மேலும் அந்த காலத்திலே பெரும் எதிர்ப்பும் இருந்தன, எச்சரிக்கைகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இதப்ப 1867 சிலர் அலாஸ்காவை வெறும் பனி சூழ்ந்த இடம் என்று சொன்னாலும் அது அமெரிக்காவின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாறியிருக்கிறது. சரி, இப்பொழுது விடயத்திற்கு வருவோம். 3 லட்சம் அமெரிக்கர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய, அகதிகளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அநேகமாக வீடுகள் எரிந்துவிடும் அபாயம் இருக்கிறது. எரிமலை கொதித்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது புகையை கக்கிக் கொண்டிருக்கிறது, நெருப்பையும் கக்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், 73 நிலநடுக்கங்கள் இந்த எரிமலையை தாக்கி இருக்கின்றன. இப்பொழுது அந்த எரிமலை வெடிக்க தயாராகி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலே அது வெடித்துவிடும் என்றே ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். மவுண்ட் ஸ்பர் என்ற உயர்ந்த இடத்திலே, மலையிலே இது இருக்கிறது. இது வெடிக்கும் தன்மை கொண்ட, ஏற்கனவே பலமுறை வெடித்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது அமெரிக்காவுக்கு.
அலாஸ்கா எரிமலை ஆய்வகம் AVO வெள்ளிக்கிழமை இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டது, மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தது. நிலநடுக்கத்தை பொறுத்தளவில் 73 நிலநடுக்கங்களுக்கு கூடுதலாக சிறிய நிலநடுக்கங்களும் அங்கு ஏற்பட்டிருக்கின்றன. பூமி அதிர்ச்சியும் ஏற்பட்டிருக்கின்றன. என்ன பயமென்றா, ஒரு மணி நேரத்திற்கு பல முறை பூமி அதிர்ச்சி நிகழ்ந்திருக்கிறது என்று AVO Alaska எரிமலை ஆய்வகம் சொல்லியிருக்கிறது. நில அதிர்வு செயல்பாடுகள், அந்த நில அதிர்வை பார்க்கும் பொழுது இது சுற்றியுள்ள பாறைகளில் மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாறைகளில் மிகப்பெரிய வெடிப்பு பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. எரிமலையிலிருந்து நீராவி வந்து கொண்டிருக்கிறது. அதிகரித்த வாயு வெளியேறுகிறது, நெருப்பும் வெளியேறுகிறது என்று AVO தற்பொழுது கவனித்து வருகிறது. 1953 மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. 1992 ஏற்பட்டதை போலவே மிகப்பெரிய வெடிப்பாக இருக்கும் என்று AVO எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கடந்த கால நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது பல வெடிப்புகள் இதில் ஏற்படும். ஒவ்வொன்றும் பல மணி நேரம் நீடிக்கும். அதோடு அந்த எரிமலை குழம்புகள் நிலத்தை நோக்கி வரும்பொழுது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வசிக்கின்ற வீடுகளை அது சாம்பலால் மூடிவிடும் அல்லது எரித்து நாசமாக்கும் என்று சொல்லப்படுகிறது. தெற்கு மத்திய அலாஸ்கா முழுவதும் சாம்பல் மேகங்கள் தற்பொழுது கொட்டி கொண்டிருக்கின்றன. மவுண்ட் ஸ்பெர் ஆங்கரேஜிலிருந்து 80 மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது. இது கிட்டத்தட்ட 3 லட்சம் குடியிருப்பாளர்களின் இருப்பிடம். ஆகவே இது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நகரவாசிகள் ஏற்கனவே இந்த வெடிப்புக்கு தயாராகி வருகின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிருந்து அகதிகளாகி கொண்டிருக்கின்றார்கள். மவுண்ட் ஸ்பர் எரிமலை கடந்த இலையுதிர் காலத்திலே வெடிப்பதற்கான அறிகுறிகளை காட்டி வருகிறது. இது தொடர்பாக எச்சரிக்கையை தொடர்ந்தும் நிபுணர்கள் விடுத்து வந்தார்கள். இப்பொழுது AVO சொல்கின்றது, ஏற்கனவே பல முறை உள்ளே வெடிப்புகள் நிகழ்ந்திருக்கின்றன, ஆனால் வெளி வெடிப்பு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த போகிறது. 2025ஆம் ஆண்டில் அழிவாக அது இருக்க போகிறது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சாம்பல் மிக அதிகமாக அங்கிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பல மணி நேரம் அந்த சாம்பல் வெளியேறி அடர்த்தியான தூசியாக அலஸ்காவை மூடக்கூடும் என்று தற்பொழுது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எரிமலை வெடிப்பு பூமி அதிர்ச்சி கிட்டத்தட்ட 73 பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கின்றன. பெரும் அழிவுகரமான ஒன்றாக மாறப்போகிறது. இன்னும் ஒரு வாரத்தில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள், ஒரு வாரத்தில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்த போகிறது என்று. கிட்டத்தட்ட 200 மைல் வேகத்திலே எரிமலை குழம்பு நிலத்தை நோக்கி வரக்கூடிய பிரச்சனை இருக்கிறது. ஆகவே அதிர்ஷ்டவசமாக மக்களுக்கு இப்பொழுதே எச்சரிக்கை விடுத்தாச்சு, நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று. ஆகவே இது மிகப்பெரிய அகதிகள் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த போகிறது. அதாவது இந்த வெளியேற்றம் அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய செலவு, அலாஸ்கா மிகப்பெரிய இடம், அரசாங்கத்துக்கு செலவு. அது மட்டுமல்ல, இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றன, நான் சொல்ல போகின்றேன் அடுத்தடுத்து. இந்த சாம்பல் புகைமூட்டம் காரணமாக டெட்ஸ்வென்ஸ் ஈவன்ஸ் ஆங்கரேஜ் சர்வதேச விமான நிலையம் ANC மற்றும் ஃபேர்பேங்கஸ் சர்வதேச விமான நிலையம் FAI போன்ற சர்வதேச விமான நிலையங்கள் மூடப்படும் அபாயம் இருக்கிறது. இந்த விமான நிலையங்கள் மூடப்பட்டால் அல்லது தாமதமானால் ரத்து செய்தால் மிகப்பெரிய விநியோக சங்கிலி பாதிக்கப்பட போகிறது. உலகளாவிய ரீதியில் அங்கிருந்து அதிகமான விநியோகங்கள் நடைபெறுகின்றன. ஆங்கரேஜ் மற்றும் ஃபேர்பேங்கஸ் மீது ஒரு நாளைக்கு மட்டும் அதுக்கு மேலால நூற்றுக்கணக்கான விமானங்கள் பறக்கின்றன. இத பாதை மாற்றும் பொழுது மிகப்பெரிய செலவு ஏற்பட போகிறது. பயணிகள் விமானங்கள் மட்டும் இதனால் பாதிக்கப்படுவதில்லை. உலகின் நான்காவது பரபரப்பான பொருட்களை ஏற்றி இறக்கும் விமான நிலையமாக ANC இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் 8000க்கும் மேற்பட்ட பொருட்களை கொண்டு செல்கின்ற விமானங்கள் இதனை கடந்து செல்கின்றன. ஆகவே உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது. பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும். அமெரிக்க பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படும். ஆகவே இது ஏற்கனவே 1992 ஸ்பர் வெடித்த பொழுது ஆங்கரேஜின் மீது இந்த சாம்பல் மேகம் அதிகமாக படர்ந்த காரணத்தினால் ANC விமான நிலையம் 20 மணி நேரம் மூடப்பட்டது. ஆனால் இந்த முறை மிக அதிகமான நாட்கள் மூடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக தெரிகிறது. பகல்லே இந்த புகை வானத்தை இருட்டடித்துவிடும். நகரம் முழுவதிலும் 8 அங்குல தடிமனான அந்த புகை அல்லது அந்த சாம்பல் அமைந்திருந்ததாக, ஏற்கனவே இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது அது எதிர்பார்க்கப்படுகிறது. மவுண்ட் ஸ்பர் அதிகமாக இந்த இடங்கள்ல காற்று வீசும் பொழுது சாம்பல் மேகம் விமானங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். ஆகவே அதால போகவே முடியாது, அது முழுமையாக மூடி இருக்கும். ஆகவே பொருட்களின் விலைகள், அமெரிக்காவிலிருந்து வரும் பொருட்களின் விலைகள் அதிகமாக உயரப் போகின்றன என்று பொருளியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
எரிமலை வெடிப்பு நிகழும் பொழுது அங்க விமானத்தை கொண்டு போயலாது, எல்லா விமானங்களும் மூடப்படும். 3 லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை அங்கிருந்து வெளியேற்றி வேறொரு இடத்துல தங்க வைக்க வேண்டும். அவர்களுடைய வீடுகள் பாதிக்கப்படும் அல்லது எரிந்துவிடும். இவ்வாறான பெரும் அபாயத்தை அவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இதுல முக்கியமான பிரச்சனை, ஆசியாவுக்கும் வட அமெரிக்காவுக்கும் இடையில் பொருட்களை கொண்டு செல்வதற்கு ANC விமான நிலையம்தான் முக்கியமான மையமாக இருக்கிறது. இந்த விமானத்தில் இடையூறுகள் ஏற்படும் பொழுது பொருட்கள் ஏற்றுமதி, மின் வணிகம் மற்றும் உற்பத்தி விநியோகங்கள் தாமதப்படும். முழுமையான இந்த பணிகளை நிறுத்த வேண்டும். இது ஒரு கடுமையான நிலைமைக்கு கொண்டு வரும். பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் அமெரிக்காவில், வெளியிலும் ஆசியாவிலும் கூட. பயணிகள் விமானங்களை பொறுத்தளவில் ANC மற்றும் FAI இரண்டும் பசிபிக் வழித்தடங்களுக்கு மிக முக்கியமானவை. ஆகவே இது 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 ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்த போகிறது. வட அமெரிக்கா மற்றும் ஆசியா, அமெரிக்கா, ஐரோப்பா இடையிலான விமானங்கள் திசை திருப்பப்பட வேண்டி வரும். எரிபொருள் நிரப்பப்பட முடியாது. அவசர தரையிறக்கங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டி வரும் என்று மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். விஞ்ஞானிகள் இது தொடர்பாக ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு முழுவதிலும் கண்விழித்து ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேரழிவு தொடர்பாக என்ன ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அடுத்தது மவுண்ட் ஸ்பேர் பயணம். இந்த விமானங்கள் தடைப்பட்டால் நீண்டு செல்லக்கூடிய இடையூறுகள் ஏற்படும். ஏற்கனவே 1992 இந்த எரிமலை கடைசியாக வெடித்த பொழுது ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் தொடர்ச்சியாக 3 எரிமலை வெடிப்புகளை இந்த அலாஸ்கா கண்டிருக்கிறது. ஆகஸ்ட் வெடிப்பின் பொழுது 20 மணி நேரம் ANC மூடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுல யாரும் ஏற்கனவே இவர்களை வெளியேற்றியதால், மக்களை வெளியேற்றியதால் யாருமே கொல்லப்படவில்லை, அதாவது மரணம் அடையவில்லை இதனால. ஆனால் மாரடைப்புகள் வந்திருக்கின்றன. சாம்பலை சுவாசிப்பது உடல் நலத்துக்கு கேடு. நுரையீரலுக்குள் இந்த சாம்பல் சென்று விட்டால் மிகப்பெரிய சுவாச கோளாறு ஏற்படும். ஆகவே நோயாளிகள் மிகவும் கஷ்டப்பட போகின்றார்கள். தொடர்ச்சியாக அலாஸ்கா அழகான பகுதி, அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த அழகான பகுதி தற்பொழுது அழிந்து நாசமாகிவிடும் என்று இந்த ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே மிகப்பெரிய அழிவொன்றை அலாஸ்கா சந்திக்க போகிறது. எரிமலை வெடித்து கிளம்பி கொண்டிருக்கிறது. புகை மூட்டங்கள் தொடர்ச்சியாக காணப்படுகின்றன. 3 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது மிகப்பெரிய அமெரிக்காவுக்கு பேரிழப்பாக அமையப் போவதாக வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நல்லது, மற்றும் ஒரு செய்தியிலே சந்திப்போம்.